தாலியை காங்கிரஸ் பறித்ததா? பிரியங்கா காந்தி ஆவேசம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பிரியங்கா காந்தி என்ன சொல்கிறாங்கன்னா, கடந்த ஐம்பத்தஞ்சு வருஷத்தில் காங்கிரஸ் யாரோட தாலியாவது பறிச்சுதா? இந்திரா காந்தி அவர்கள் போர் நேரத்தில் கூட தன்னோட தாலியையும் நகைகளையும் அடமானம் வச்சு தான் இந்திய நாட்டிற்காக செலவழித்தாங்க. என்னோட தாயோட நகை மங்கல்ய சூத்திரம் இந்திய நாட்டிற்காக தியாகம் செய்யப்பட்டவை. பண மதிப்பிழப்பு செஞ்ச போது இந்திய நாட்டில் இருக்கிற அனைத்து பெண்களும் தங்களோட தாலியையும் நகைகளையும் அடமானம் வச்சாங்க. அப்போ பிரதமர் மோடி எங்கே போனார்? விவசாயிகள் தன்னோட மனைவியோட நகைகளை வந்து அடமானம் வச்சு கடன்களை அடைச்சாங்க. நிறைய பேர் தற்கொலை பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து பிரதமர் மோடி எங்கே இருந்தார்? தாலியோட வேல்யூ தெரிஞ்சிருந்தா பிரதமர் மோடி அவர்கள் இது மாதிரிலாம் சொல்லியிருக்க மாட்டார் அப்படின்னு கர்நாடகாவில் நடந்த பிரச்சார கூட்டத்தில் பிரியங்கா காந்தி வந்து பிரதமர் மோடிக்கு பதிலடி அடிச்சிருக்காங்க. அதாவது பிரதமர் மோடி பேசியது சரியா அல்லது கண்டிக்கத்தக்கதா? பிரியங்கா காந்தி நல்ல பதிலடி கொடுத்துருக்காங்களா இல்லை அவங்களோட தரப்பு வாதத்தை முன் வச்சிருக்காங்களா? உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.